தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 10.4.2025 ஆகிறது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திருப்பங்க, அதாவது எதிர்பாராத விதமான ஒரு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கிறது. எல்லாரும் என்னை வந்து மன்னித்து விடுங்கள், ஏன்னா நான் சரியாக தான் கணிக்கிறேன். ஆனால் வந்து ஒரு சில நேரங்களில் அது வந்து தவறாக மாறிவிடுகிறது. நம்ம மட்டும் இல்லைங்க, எல்லாருடைய கணிப்புகளும் இந்த வானிலை மாற்றங்கள் ஏற்படும் போது பொய்யாக மாறிவிடுகிறது. அதாவது கணிப்புகளையும் கடந்து கணிப்புகளையும் தாண்டி மழை பெய்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக வரக்கூடிய வருடங்கள், வரக்கூடிய மாதங்கள் இன்னும் சவாலாக மாறப்போகிறது. பலவிதமான வானிலை மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணங்கள் கேட்டிங்கன்னா காலநிலை மாற்றங்கள்ங்க. அதாவது காலநிலை மாற்றம் தற்பொழுது அதிவேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சரிங்க, இப்போ நேற்று நடந்தது பார்க்கலாம். நேற்று வந்து நம்ம வங்கக்கடலில் உருவான, அதாவது தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே உருவான அந்த காற்று சுழற்சி தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக சென்னைக்கு நேர் வடகிழக்கு பகுதி, அதாவது சென்னையிலிருந்து சுமார் ஒரு 700 கிலோமீட்டர் அப்பால அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கிறதுங்க. நேற்று வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி திடீரென்று வடகிழக்கு திசை நோக்கி அதிவேகமாக நகர்ந்தது. அதாவது ஒரு நொடி வடகிழக்கு திசை நோக்கி வேகமாக நகர்ந்து விட்டது. ஸோ இப்படி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ ஒரு புயலோ ஒரு சிஸ்டம் எந்த ஒரு சுழற்சியாக இருந்தாலும் அது வந்து மெல்ல நகர்ந்தால் மெல்ல அந்த காற்றோடைய அமைப்பும் மழை தரக்கூடிய அமைப்பும் மாறும். இது வந்து அதிவேகமாக திடீரென்று காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசை நோக்கி, அதாவது ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் நோக்கி திடீரென்று அதிவேகமாக நகர்ந்தது. ஸோ இப்படி ஒரு சிஸ்டம் அதிவேகமாக நகரும் பொழுது வடகிழக்கு காற்றும் திசை மாறும். அதாவது காற்றோடைய செல்லக்கூடிய வழித்தடங்கள் கண்டிப்பாக மாறும். அதாவது மேற்கு காற்று செல்லக்கூடிய வழித்தடமும் மாறும். மழை பெய்யக்கூடிய, குறிப்பாக மழை பெய்யக்கூடிய இடங்களும் மாறும். நேற்று அப்படிதான் நடந்தது. நேற்று வந்து கடலை மட்டுமே மழை வந்து பெய்தது. குறிப்பாக மாலத்தீவு மற்றும் கேரளா அருகே அந்த மழை மேகம் உருவானது. அது அப்படியே அந்த மேற்கு காற்று என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த மாலத்தீவு அருகே நிலநடுக்கோட்டு தெற்கு புறம் அந்த ஈரப்பதம் இந்த காற்று திடீரென்று நம்ம தமிழகத்தில் நுழைய தொடங்கி விட்டதுங்க.
இதன் காரணமாக நேற்று வந்து திருநெல்வேலி மாவட்டம் கனமழை பதிவானது. தூத்துக்குடி மாவட்டம் சில இடங்களில் கனமழை பதிவானது. அது மட்டும் இல்லாமல் ராஜபாளையம் சில இடங்களில் கனமழை பதிவாகியிருக்கிறது. குறிப்பாக கேரளாவில் சற்று பரவலாகவே கனமழை பதிவானது. நேற்று வந்து டெல்டாவில் கனமழைங்க. குறிப்பாக மன்னார்குடி, நீடாமங்கலம், கும்பகோணம், சீர்காழி, நாகப்பட்டினம் மேற்கு பகுதி, அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் கிழக்கே உருவான மழை திடீரென்று அது வந்து ஈரப்பதம் காற்று என்ன பண்ணுச்சுன்னா அந்த மழை மேகத்தை தீவிரப்படுத்தி அதை வந்து மிகப்பெரிய ஒரு மழை மேகமாக மாற்றியது. ஆனால் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி மற்றும் நீடாமங்கலம், கும்பகோணம் பல்வேறு இடங்களில் நேற்று வந்து டெல்டாவில் மழை பெய்திருக்கிறது. அது வந்து ஒரு சில இடங்களில் மட்டும்தான் நேற்று வந்து டெல்டாவில் மழை பெஞ்சிருக்கு. அதே போல் தென் கடலோர மாவட்டங்களிலும் சற்று பரவலாக கனமழை பதிவாகியிருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணங்களை கேட்டிங்கன்னா, அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்தது. இந்த சுழற்சி தற்போது சென்னையிலிருந்து சுமார் ஒரு 700 கிலோமீட்டர் அப்பால நிலை கொண்டிருக்கிறது. ஸோ இது வந்து நம்ம முன்னாடியே எதிர்பார்த்த ஒன்று தான். இது வந்து நம்ம தமிழகத்தை விட்டு விலகி செல்லும் போது நம்ம தமிழகத்தில் மழை வந்து அதிகரிக்கும் நம்ம வந்து சொன்னோம். ஆனால் நேற்று வந்து முன்கூட்டியே கொஞ்சம் தொடங்கியிருக்கு, அவ்வளோதாங்க அக்கா. இது நம்மளுடைய கணிப்பு சரிதான். ஆனால் முன்கூட்டியே மழை வந்து தொடங்கியிருக்கு. நம்ம வந்து என்ன சொன்னோம், 10ஆம் தேதிக்கு மேலே குறிப்பாக 11ஆம் தேதி முதல் மழை பெய்யும் சொன்னோம். ஆனால் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி மழை வந்து தொடங்கியிருக்கு, அவ்வளோதாங்க காரணம். சரிங்க, அடுத்து இன்று பார்ப்போங்க. அதாவது இன்று வந்து அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதிவேகமாக வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்ம சென்னையிலிருந்து சுமார் ஒரு 700 கிலோமீட்டர் அப்பால விலகி சென்று விட்டது. ஸோ இதனால் என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்திற்கு இன்றும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றும் நம்ம தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். இன்றைக்கு மழை பெய்யலாங்க. டெல்டாவில் கூட மேற்கு காற்றின் காரணமாக சில இடங்களில் கனமழை பெய்யலாங்க. வட உள் மாவட்டங்களுக்கு, குறிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து ஏதேனும் ஒரு சில இடங்களை மட்டும் மழை மேகம் உருவாகலாங்க, மழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் வந்து பொதுவாக வெப்பநிலை மிக அதிகமாக தாங்க காணப்படும். இனிமேல் மதியம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மதியம் கண்டிப்பாக வெப்பம் அதிகரிக்கும். ஆனால் வடமேற்கு வெப்பக்காற்று வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக வரும். இன்றைக்கே வடமேற்கு வெப்பக்காற்று கண்டிப்பாக வரும். குறிப்பாக எங்கே காற்று இன்றைக்கி வந்து அதிகமான வடமேற்கு வெப்பக்காற்று குவிக்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வட மாவட்டம் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து வடமேற்கு வெப்பக்காற்று குவிய போதுங்க. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர், சித்தூர், திருத்தணி, குறிப்பாக இன்றைக்கு வந்து வட உள் மாவட்டங்களுக்கு 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு உறுதியாக தெரிந்து விட்டது. அதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் 30 டிகிரிக்கு மேலே வெப்பம் பதிவாகும். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் கண்டிப்பாக வெப்பம் அதிகமாக இருக்கும்.
சரியாக இன்னைக்கு வந்து 3 மணிக்கு மேலே, ஒரு 2 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வடமேற்கு வெப்பக்காற்று திருப்பதி, சித்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், காஞ்சிபுரம், திருத்தணி, சென்னை, குறிப்பாக இந்த வட உள் மாவட்டங்களை மையமாக வைத்து அனைத்து காற்றுமே வடமேற்கு வெப்பக்காற்று, கிழக்கு காற்று குவியும் என்பதனால குறிப்பாக வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்று தெற்கு ஆந்திரா அங்கே உயரக்கூடிய வெப்பத்தையும் கடத்தி கொண்டு வந்து வட மாவட்டங்களை குவிக்கப்படும். ஸோ இதனால் இன்னைக்கு வந்து சென்னையில் 30 டிகிரிக்கு மேலே 37 டிகிரி கூட பதிவாகலாம். ஆனால் கண்டிப்பாக வட உள் மாவட்டங்களுக்கு 40 டிகிரிக்கு மேலே தொடுவது உறுதிங்க. எனவே வட உள் மாவட்ட மக்கள் கவனம் கவனம். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று தான் வரக்கூடிய நாட்கள் இப்போ வந்து வெப்பத்தை கொடுக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை மழையை கொடுக்க போகுது. எனவே சிறப்பான மழையை கண்டிப்பாக கொடுக்கும், கவலை வேண்டாம். எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி வந்து 40 டிகிரிக்கு மேலே மேற்கு காற்றின் காரணமாக இன்றைக்கி வந்து டெல்டாவில் காற்று குவிதல் இருக்கும். இதனால் டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி வந்து 40 டிகிரிக்கு மேலே வெப்பம் பதிவாகும். அதே போல் தென் மாவட்டங்களுக்கும் 40 டிகிரிக்கு மேலே வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மேற்கு காற்றோடைய வேகம் மிக அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து பொள்ளாச்சி, பாலக்காடு கணவாய் பகுதி நுழையக்கூடிய காற்றின் வேகம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் கூட தொட வாய்ப்பு இருக்குது. எனவே இதனால் அந்த மேற்கு காற்று வீசும்போது என்ன ஆகும்னா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், நெகமம், பல்லடம், காங்கேயம், கரூர் அங்கே உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து டெல்டாவில் குவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் டெல்டா திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து கடுமையான ஹீட்டு மற்றும் கடுமையான வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி வந்து 40 டிகிரிக்கு மேலே வெப்பம் பதிவாகலாம், வாய்ப்பு உறுதியாகி விட்டதுங்க. எனவே டெல்டா மாவட்ட மக்களும் மற்றும் கடலோர மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. ஆனால் கண்டிப்பாக வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து 40 டிகிரி, 41, 42 டிகிரிக்கு மேலே தொடுவது உறுதிங்க. எனவே வட உள் மாவட்டங்களுக்கு இந்த அதிகமான ஹீட்டு, அதிகமான அனல் காற்று, வெப்ப காற்று வந்து கொண்டிருக்கிறது. இதனால் வட மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்ட மக்கள் கவனம். ஸோ அடுத்து மழை பொழிவு. இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் வாங்க பார்க்கலாம். தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு பகுதி சென்னையிலிருந்து சுமார் ஒரு நேர்கிழக்கு வடகிழக்கே 700 கிலோமீட்டர் அப்பால் நிலை கொண்டிருக்கிறது. இது வரும் நாட்களில் அதே நிலையாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மற்றும் காற்று சுழற்சியாக ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் அருகே நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதன் காரணமாக இந்த சுழற்சி மேற்கு காற்று நம்ம தமிழகத்திற்கு இன்று முதல் வரக்கூடிய நாட்களில் மேற்கு காற்று இதமாக வீச தொடங்கும், வடமேற்கு வெப்ப காற்றும் இதமாக வீச தொடங்கும். கடல் காற்று குறிப்பாக இந்த மழையை தரக்கூடிய ஈரப்பதம் இந்த காற்று நம்ம தமிழகத்திற்கு மழையை தரப்போகுது. எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்று வந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விளாத்திக்குளம், ராஜபாளையம், கடையநல்லூர் மற்றும் திருவனந்தபுரம் சில இடங்களை மட்டும் கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. நேற்று போல் இன்றும் தென் மாவட்டங்களுக்கு கனமழை பதிவாகலாங்க வாய்ப்பு இருக்குது. மதுரை மாவட்டம் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், திண்டுக்கல் மற்றும் வேடசந்தூர், போடிநாயக்கனூர், தேனி மாவட்டம் ஏதேனும் ஒரு சில இடங்களை மட்டும் மழை பதிவாகலாங்க. பரவலாக இருக்காதுங்க. ஒரு சில இடங்களை மட்டும் மழைக்கு வந்து இன்றைக்கி வந்து மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், தேனி பதிவாகலாங்க.
நீலகிரி மாவட்டம் பரவலாக மழை உண்டு. உதகமண்டலம் பரவலாக மழை உண்டு. கோயமுத்தூர் மாவட்டம் மேற்கு புறம் மழை இருக்குது. ஆனால் பாலக்காட்டு கணவாயில் இப்போ காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. இதனால் மழைக்கு வாய்ப்பு இல்லை. இது அதாவது பொள்ளாச்சிக்கு மேற்கே தான், பாலக்காட்டுக்கு மேற்கே தான் மழை உண்டு. ஆனால் வால்பாறை நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் இடைப்பட்ட அந்த மேற்கு தொடர்ச்சி இந்த மலைப்பகுதி முழுவதும் பரவலாக மழை உண்டு. அதாவது கேரளா இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கண்டிப்பாக மழை உண்டு பரவலாக. அதே போல் தருமபுரி, கிருஷ்ணகிரி ஏதேனும் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. வட உள் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து வாய்ப்பு குறைவு தான். அதிகபட்சமாக ஒரு சில இடங்களில் மழை மேகம் உருவாகலாங்க. மழை மேகம் உருவானாலே மழை துளிகள் விழலாம். இதனால் வட உள் மாவட்டங்களுக்கு அதிகமான வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக கொஞ்சம் மழை பெய்வதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது, எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் நேற்று போல் இன்றும் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டம் கிழக்கு புறம் இன்றைக்கி வந்து இப்போ டெல்டாவில் பெருசாக இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. நேற்று போல் இன்றும் எதிர்பாராத ஒரு மழை வந்து பெய்யலாங்க, வாய்ப்பு இருக்குது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் தென் கடலோர மாவட்டங்களுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஈரப்பதம் இந்த காற்று வந்து கொண்டிருக்கிறது. இதனால் தென் மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டம் கனமழை சற்று ஒதுக்கி ஒதுக்கி பெய்ய எதிர் வாய்ப்பு இருக்குது. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான மழை உண்டுங்க. வடமேற்கு வெப்பக்காற்று தற்போது நம்ம தமிழகம் நோக்கி திரும்பி இருக்கிறது. இந்த வடமேற்கு வெப்பக்காற்று வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த வடமேற்கு வெப்ப அப்படி என்ன சார் இருக்குது, வடமேற்கு வெப்பக்காற்றுங்கிறீங்க வருங்கிறீங்க, இந்த வெப்பக்காற்றுல அப்படி என்னதான் சார் இருக்குது, வடமேற்கு வெப்பக்காற்று வந்தால் நம்ம தமிழ்நாட்டுக்கு மழை பெய்யுமா அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய அந்த கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்கிறேங்க. நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த வடமேற்கு வெப்பக்காற்று என்பது வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய ஒரு காற்று தான். வட இந்தியாவிலிருந்து உயர்வு, அங்கே வந்து கடுமையான வெப்பம். இப்போ பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் 41 டிகிரிக்கு, நம்ம தமிழகத்தில் இப்போ அது அதிகமான வெயில் தான். ஆனால் இதை விட அதிகமான வெயில் வந்து வட இந்தியாவில் தற்பொழுது உயர்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மும்பை, மகாராஷ்டிரா, ஹைதராபாத்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 44 டிகிரிக்கு மேலே அதிகமான ஹீட்டுங்க, அதிகமான வெப்பம் இப்போ வட இந்தியா சந்திக்குது. ஸோ இதனால் என்ன ஆக போகுதுன்னா, அங்கே உயரக்கூடிய வெப்பத்தை அப்படியே மெல்ல கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகத்தில் குவிக்க போகுது. ஸோ இதனால் அங்கே 44 டிகிரி தொடுதுங்க. 44 டிகிரி சாதாரண ஒரு வெப்பம் அல்ல, அதிகமான ஒரு கொடூரமான ஒரு வெப்பம் தான். அங்கே மழை பெய்யாமல் அங்கே வந்து மழை உருவாகாது. ஏன்னா வடமேற்கு வெப்பக்காற்று அங்கிருந்து தான் பயணித்து அப்படியே கடத்தி கொண்டு வந்து அந்த காற்று குவிது. அந்த எந்த இடத்துல அந்த காற்று நிற்கிதோ வடமேற்கு வெப்பக்காற்று அப்படி மும்பை, மகாராஷ்டிரா, கோவா அப்படியே கடந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த கடந்து வந்து கொண்டு இருக்கும்போது பாதையில் வரும்போது மழை பெய்யாது. அது எந்த இடத்துல காற்று வந்து வந்து நிற்கிதோ அங்கே மட்டும்தாங்க மழை உருவாகும். ஸோ அதன் அடிப்படையில் வடமேற்கு வெப்பக்காற்று வரும் நாட்களில் மும்பை, மகாராஷ்டிரா, ஹைதராபாத்து, தெற்கு ஆந்திராவையும் கடந்து வட மாவட்டங்கள் வரைக்கும் வரும். சென்னை, திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை, அதே போல் நீலகிரி, சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடக எல்லையோரம் வந்தவுடன் அது வந்து அப்படி நின்றுவிடும். அங்கே வந்து காற்று குவிதல் அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஏற்படும். ஸோ இதனால் அந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்றை குளிர்விக்க இந்த கடல் காற்று என்ன பண்ணும்னா, அதாவது இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று கொஞ்சம் இதமாக அதிவேகமாக நுழையும். முதல்ல ஃபோர்ஸாக தான் வீசும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வேகம் குறைஞ்சிரும். இப்படி வேகமாக நுழையும் போது இந்த காற்று சேலம் தாண்டி வேலூர் வரைக்கும் போகணும். அப்போனா இந்த கடலோரம் புதுச்சேரி ஒரு 50-60 கிலோமீட்டர் மேலே காற்று வீசினா தான் அது அப்படியே அந்த வடமேற்கு வெப்ப காற்று குளிர்விக்க முடியும். ஸோ ஆரம்பத்தில் காற்று நுழையும் போது இதமாக நுழையாது, அதிவேகமாக ஃபோர்ஸாக அடிக்கும். ஃபோர்ஸாக அடிக்கும் போது தான் அங்கே அந்த வடமேற்கு வெப்ப காற்று அப்படிங்கிற மழையாக மாறும். மழையாக மாறும்பொழுது அது வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரமான மழை மேகமாக உருவாகும். இப்போ எடுத்துக்காட்டாக சென்னையில் வேலூர், திருப்பதியில் ஒரு மழை வந்து உருவாகுது அப்படின்னா வடமேற்கு வெப்பக்காற்று திருப்பதியில் ஒரு மழை வந்து உண்டு பண்ணிருச்சு. அந்த மழை மேகத்தை மேலும் தீவிரப்படுத்த இந்த கடல் காற்று என்ன பண்ணுது, நுழைஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நுழைய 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 என்ன ஆகும், அங்கிருந்து வரக்கூடிய அனைத்து காற்றுமே மேகமாக மாறிவிடும். மேகமாக மாறி திருப்பதியில் ஒரு மழை உருவானா வேலூருக்கு வரும். வேலூர் கடந்து திருவண்ணாமலை கடந்து அதுபடி சேலம் கடந்து திருச்சி வரைக்கும் வரும் நாட்களில் இலங்கை வரைக்கும் கூட அந்த மழை வந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நிச்சயமாக அந்த வடமேற்கு வெப்பக்காற்று கண்டிப்பாக வரும் நாட்களில் மிக சிறப்பான மழை கொடுக்கும். நீலகிரி, சேலம், கோயம்புத்தூர், குறிப்பாக வட உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைங்க. இந்த முறை நல்ல ஒரு வடமேற்கு வெப்பக்காற்றால் சிறப்பான மழை உண்டு. புதுச்சேரி, நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக தெற்கு ஆந்திராவில் உருவாகக்கூடிய மழை வந்து டெல்டா வரையும் கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களே கடந்து தென் மாவட்டங்கள் வரைக்கும் கூட வரலாம், நிச்சயமாக வரும். தென் மாவட்டம் முழுவதும், மேற்கு மாவட்டம் மற்றும் உள் மாவட்டங்கள் முழுவதும் மிக சிறப்பான மழை வந்து காத்திருக்கு. வடமேற்கு வெப்ப காற்றால் கண்டிப்பாக சிறப்பான மழை உண்டுங்க, கவலைப்பட வேண்டாம். எல்லா இடங்களுக்கும் மழை உறுதி. இன்றைக்கி வந்து அறிவித்த இடங்களை மழை கண்டிப்பாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் ஒரு சில இடங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் அங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்யும். வட மாவட்டங்களுக்கு, வட உள் மாவட்டம் மற்றும் கர்நாடக எல்லையோர் மாவட்டங்களுக்கு ஏதேனும் ஒரு சில இடங்களில் மழை உருவாகலாங்க. ஆனால் நாளை முதல் படிப்படியாக படிப்படியாக மழை வந்து தீவிரமடைவது உறுதி. நாளை முதல் இதை விட அதிகமான மழை நாளைக்கு காத்திருக்கு. நாளை விட நாளை மறுநாள் காத்திருக்கு. எனவே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் மெல்ல மழை பொழிவு அதிகரிக்கும், கவலை வேண்டாம். அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றிங்க.